வணக்கம், இது Govin Blue Tarot. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது மாதம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆறாவது மாதம் பதினைந்தாம் தேதி வரை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ இந்த ஆறாவது மாதம் முதல் பதினைந்து நாட்கள் உண்டான ரீடிங் தான் இது. இது பொதுவான ரீடிங், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தும், சில பேருக்கு இந்த ரீடிங் பொருந்தாது. பொருந்தினதை எடுத்துக்கோங்க, பொருந்தாததை தயவு செய்து தவிர்த்துருங்க. சரிங்க, உங்களுடைய முதல் ஆரக்கிள் கார்டு என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். Black tea, grounding, strength and expelling negativity. இந்த பிளாக் அப்படின்னாலே இப்போதான் சில அனுபவங்கள் இருந்து கசப்பான அனுபவங்கள்னு வச்சுக்கிறது தான், ஐ மீன் வச்சுக்கிறது தான் இதுக்கு பொருந்தும். பிளாக் டீ அப்படிங்கிறது கசப்பான அனுபவங்கள்ல இருந்து வெளியே வரீங்க. சில பேர் இன்னும் வெளியே வரலை அப்படிங்கிறது சொல்ல வராங்க. எக்ஸ்பெல்லிங் நெகட்டிவிட்டி அப்படிங்கிறது நம்மளுக்குள்ள இருந்த சில கெட்ட பழக்கங்களோ, கெட்ட சகவாசங்களோ, இல்லை நம்மளை சுத்தி இருந்த சில கெட்ட இது நல்லா இல்லை, இதனால எனக்கு பிரச்சனைகள் அப்படிங்கிற விஷயத்துல இருந்து வெளியே வரீங்க, தூக்கி போடுறீங்க. சில பேர் அதை வெட்டி விடுறீங்க. பட் பலம் அப்படிங்கிறது தான் இந்த சென்டர் ஆஃப் the ரீடிங்ல சொல்லப்படுது. சில பேருக்கு என்ன பலம் இன்னும் வரல, இதை நான் வந்து விலகி வைக்கணும் தான் நினைக்கிறேன், ஆனா எனக்கு இன்னும் பலம் வரல அப்படின்னு சொல்ல வருது. சில பேருக்கு பலம் வந்துருச்சு, ஆ என்ன ஆனாலும் சரிங்க, நான் தூக்கி போடுறது போடுறது தான், அப்புறம் நிறைய அனுபவிச்சுட்டேன் அப்படிங்கிறது. கிரவுண்டிங் அப்படிங்கிறது ஆஹ் இப்போ உம் அஸ்திவாரம் அப்படிங்கிறது வீடு கட்டும் பொழுது அஸ்திவாரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? அந்த மாதிரி ஃபவுண்டேஷனை ரொம்ப பலமா வச்சுக்கிறீங்க. இல்ல ஃபவுண்டேஷனே இன்னும் சில பேரு தனுசு ராசிக்காரவங்க இன்னும் அந்த கிரவுண்டட்டா இருக்கக்கூடிய அந்த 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 அஸ்திவாரம், அந்த ஃபவுண்டேஷன் இன்னும் ஸ்ட்ராங்கா இல்லை, பலமா இல்லை அப்படின்னு சொல்ல வராங்க. இருந்தாலும் உங்களுடைய டெரோட் கார்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்காரவங்களுக்கு மொத்தம் ஆறு செய்திகள் வந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நைன் ஆஃப் பென்டிகல்ஸ் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய இரண்டாவது கார்டு வந்து த ஹேங்ட் மேன் வந்திருக்கிறாங்க. உங்களுடைய மூணாவது கார்டு வந்து the three of வான்ஸ் வந்திருக்கிறாங்க. அப்புறம் நான்காவது கார்டு the world. அப்போ அதே சொன்னது போல ஒரு விஷயத்தை நீங்க முடிச்சிட்டு அடுத்த ஒரு உலகத்துக்கு போறீங்க. ஆனா கிட்டத்தட்ட வந்து ரொம்ப அன்செட்டிலிங்கான ஒரு எனர்ஜியா இருந்திருக்கும் உங்களை. அப்படின்னா ஐயோ காணா போன மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்ல வரேன். லைக் ஒரு லாஸ்ட், I'm lost அப்படிங்கிற மாதிரி. பட் ஆனா இப்போதான் ஒரு ஒரு புது உலகம் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். ஓகே, பரவாயில்ல, நம்ம அடுத்த கார்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். The Queen of Pentacles. Cards எல்லாமே நல்லா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. The Knight of Swords. Okay, உங்களுக்கு கார்ட்ஸ் எல்லாம் தெரியுது. ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க, இதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிடுறேன். ஓகே, எல்லா கார்ட்ஸுமே ரொம்ப அருமையா வந்திருக்கு தனுசு ராசிக்காரவங்களுக்கு. ஆம், அதான் நான் சொன்னது போல இப்பதான் ஒரு விஷயத்துல இருந்து முடிவெடுத்து வெளியே வரீங்க. அ- கசப்பான அனுபவங்களா இருந்தாலும் சரி, என்ன மாதிரி அனுபவங்களா இருந்தாலும் சரி, பலம் எடுத்துக்கிட்டு, பலமே எனக்கு இப்பதான் வந்திருக்கு, என்னை யார் யாரெல்லாம் முடியாதுன்னு சொன்னாங்களோ, என்னை யார் யாரெல்லாம் தட்டி விட்டாங்களோ, என்னை யார் யாரெல்லாம் நான் தகுதியே இல்லைன்னு சொன்னவங்களெல்லாம் நீங்க ஒதுக்கிறீங்க. நீங்களும் அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கி வரீங்க. ஒதுங்கி வந்து ஒரு வளர்ச்சி ஏற்படுது இங்க. நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்த அனுபவங்கள் அனைத்தையும் வைத்து ஒரு குரோத், ஒரு வளர்ச்சி ஏற்படுது. இப்பதான் சீடை போடுறீங்க. சில பேர் சீடை போட்டு இப்பதான் கொஞ்சமா அந்த மரம் வளர்ந்து வர்றதை பாக்குறீங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு வளர்ச்சி ஏற்படுது. ஆனா அது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் அப்படிங்கிறது ஒரு சொத்து ரீதியாகவோ, வீடு ரீதியாகவோ, பணம் ரீதியாகவோ, ஈவன் குடும்பம் கூட, பிரிஞ்சிருந்த குடும்பம், பிரச்சனை உள்ள குடும்பம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒற்றுமையாக வருது. அப்ப வந்து பிரச்சனை இருந்த நிலமோ இல்ல சொத்துகளோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா கூடி ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கு. யாரோ ஒரு வழிகாட்டுதன் மூலியமாக இது அமைகிறது, அது வந்து அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஞானம், அந்த நாலேஜ், எனக்கு எவ்வளவு அனுபவங்கள் இருக்கு தெரியுமா, அந்த அனுபவத்தை வச்சுதான் நான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் இதெல்லாம் வளர்ந்து வருது அப்படின்னு நைன் ஆஃப் பென்டகல்ஸ் சொல்றாங்க. இருந்தாலும் அடுத்த படி பார்த்தீங்கன்னா த ஹேங்ட் மேன். த ஹேங்ட் மேன் நான் சொன்னது போலதான் சில விஷயங்கள்லாம் நீங்க சாக்ரிஃபைஸ் பண்றீங்க, இது தேவையில்லை. ஏன்னா கவனமாக திட்டம் போட்டு கவனமாக யோசிச்சு ஒரு கிளாரிட்டியோட அது நீங்க அந்த முடிவை எடுத்திருக்கீங்க. ஏன்னா த ஹேங்ட் மேன் அப்படிங்கிறது வந்து நான் தலைகீழையாக நின்னாலும் கூட, என்ன நீங்க பார்த்தீங்கன்னா அவங்க தலைகீழையா தான் நிப்பாங்க, தலைகீழையா நின்னாலும் கூட என்னால சரியான முடிவுகளை எடுக்க முடியும். பலமே உங்களுக்கு இப்பதான் உங்களுக்கு உரு உங்களுக்கு வந்து ஆஹ், உணர்றீங்க அதை. ஏன்னா த ஹேங்ட் மேன் அப்படிங்கிறது you are reflecting upon the mistakes that you have done before. அப்ப முன்னாடி நடந்த அந்த கசப்பான அனுபவங்கள், அந்த கசப்பான விஷயங்கள், கசப்பு கசப்புன்னு நான் சொல்றேன்னா கசப்பு மட்டும் இல்லைங்க, இனிப்பான அனுபவங்கள் முத கொண்டோம், அதெல்லாம் வைத்து இப்போ ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்கிறீங்க, திட்டத்தை போடுறீங்க, உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது, ஏதோ ஒரு விஷயத்தை தொடங்குறதுக்கு உண்டான விஷயங்களை ஆரம்பிக்கிறீங்க. ஏன்னா த ஹேங்ட் மேன் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு பொருந்தாத விஷயங்களை தள்ளியும் போட்டுடுறீங்க, தூக்கி போட்டுடுறீங்க, சாக்ரிஃபைஸ் பண்றீங்க, சில பேர் அதை வெட்டி விட்டுடுறீங்க. ஏன்னா அது அ- அ- ஏன்னா இங்க நீங்க பாத்தீங்கன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ், அப்ப த்ரீ அப்படிங்கிறது மூணு விஷயங்களை திட்டம் போடுறீங்க. Plan one, plan two, plan three, A B C, அது திட்டம் போடுறீங்க. இது நம்ம எப்படி செய்யலாம். சில தனுசு ராசிக்காரவங்க வெளியூருக்கு போறதுக்கு உண்டான திட்டங்களும் கவனமா போடுறீங்க. இப்பதான் உங்களுக்கு பலம் வந்திருக்கு. சரி, நான் வெளியூர் தான் போகணும்னு இருக்குது, நான் போறேன். ஏன்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி, ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இருக்கு. அங்க அங்கிட்டு நீங்க போறது. ஏன்னா நீங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க தான் உங்க பவருக்கு வர்றதாக சொல்லப்படுது. இப்போ த்ரீ ஆஃப் வான்ஸ் அந்த ஒரு முடிவு உங்களுக்கு கிடைக்கும் பொழுது இந்த உலகத்தை விட்டு அடுத்த உலகத்துக்கு போறீங்க. அப்பனா ஒரு சக்கர வாழ்க்கையிலிருந்து என்னென்ன இனிப்பான கசப்பான அனுபவங்களை கத்துக்கிட்டு அதில் முடிச்சிட்டு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், தன்னையே திருத்தி மாத்திக்கிட்டு அடுத்த ஒரு சக்கர வாழ்க்கைக்குள்ள போகும் பொழுது that world is your oyster அப்படின்னு சொல்லப்படுது ஆங்கிலத்துல. அந்த உலகம்தான் உனக்காக உ- உருவாக்கப்பட்டது. அந்த உலகம் உனக்கு கிடைத்த பிறகு நீ உருவாக்கு அப்படிங்கிறதும் சொல்ல வருது. ஸோ ஏதோ ஒரு விஷயத்தை ஏங்குறீங்க, எப்போ போவேன் அப்படின்னு, கிடைக்குது, அது உங்களுக்கு அமையுது. ஆனா கவனமாக திட்டம் போறது நல்லது, கவனமாக பொறுமையாக திட்டம் போறது நல்லது. அங்கிட்டு நீங்க எந்த இன்னொரு ஊருக்கு போய் தான் நடக்கும்ல, நீங்க இருக்கிற ஊர்லயே நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த தொடங்குறீங்க. ஆஹ் இந்த ஆஹ் நம்ம தான் சொன்னது போல ஒரு சக்கர வாழ்க்கையில இருந்து இன்னொரு சக்கர வாழ்க்கைக்கு போறீங்கல்ல, அது இன்னொரு ஊரா இருந்தாலும் சரி, நீங்க பிறந்த ஊரா இருந்தாலும் சரி, you are coming back to your power. Queen of Pentacles அப்படிங்கிறது உருவாக்குறீங்க. ஆஹ் உங்ககிட்ட இப்போ ஒரு எல்லாமே இருக்கு. நல்லா உத்து கவனிச்சீங்கன்னா இவங்க அவங்க கிட்ட வந்து ஒரு அவங்களுடைய முடி கிடையாது, அது ஆக்சுவலி அது ஒரு ஒரு வகையான ஒரு கொம்பு மாதிரி. ஆம், அந்த கொம்பு. அப்போ உங்களுக்குள்ள உங்களுக்குள்ள கிடைக்கக்கூடிய அந்த விஸ்டம், அந்த ஞானம், அதான் சொல்றேனே அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்சஸ், நாலேஜ், இந்த ஞானத்தை வை வைத்து சில விஷயங்களை உருவாக்குறீங்க. You are coming back to your power. Queen of Pentacles அப்படிங்கிறது பௌதிக ரீதியாகவும், பௌதிக ரீதியான ஒரு இடம் வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, பணத்தை சம்பாதிக்கிறது, பணத்தை சேமிக்கிறது, இது எல்லாமே கவனமாக திட்டம் போட்டு வளர்க்க, there's a வளர்ச்சி, குரோத் இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அண்ட் நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ், இதையும் பார்த்தீங்கன்னா நைட் ஆஃப் ஸ்வாட்ஸுங்கிறது முன்னேற்றம். இதுவும் அதே தான், முன்னேற்றம். ஒரு ஆம், அது எப்படி சொல்றது, முன்னேற்றம், ட்ராவல், வளர்ச்சி, குரோத். சில விஷயங்களை வெட்டி தள்ளிடுறீங்க. இனிமேலே எனக்கு தெரியும் நான் இதை எப்படி முன்னேறி கொண்டு போகணும், எனக்கு தெரியும் இதை நான் எப்படி இதை இதை நான் வந்து ஆரோக்கியமாக கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சதுக்காக நீங்க என்ன செய்றீங்கன்னா சில விஷயங்களை வெட்டி விடுறீங்க. இதெல்லாம் எனக்கு பொருந்தாது, எனக்கு இது வேண்டாம், இது எனக்கு பொருந்தும், இது எனக்கு வேணும் அப்படிங்கறத கவனமாக திட்டம் போடுறீங்க. And you are moving. Knight of Swords அப்படிங்கிறது குயிக்கா போறது, அவசரமா போறது. ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேங்க, நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் மட்டும் மறைமுகமாக ஒரு ஹிடன் மெசேஜ் இருக்கும் உங்களுடைய ரீடிங்கை பொறுத்த வகையில. நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து அவசரப்பட்டு ஒரு விஷயத்த செய்யறதுனால என்ன, உங்களுக்கு எல்லாமே கை கூடி வந்துருச்சு இல்லையா, ஆ, அதான் வந்துருச்சே, அப்பா சீக்கிரம் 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 அப்படின்னு செய்யும் பொழுது மறைமுகமாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவனமாக யோசிச்சு முடிவுகளை எடுங்க. அவசரப்பட்டு பத்து விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்குங்கிறதெல்லாம் பத்தையும் தூக்கிறாதீங்க. பத்து விஷயங்கள் இருக்கு அப்படின்னா முதல்ல மூணை எடுங்க. மூணை எடுத்து அதுல இருக்கிற வளர்ச்சியை என்னன்னு படிப்படியா செய்யுங்க. அப்புறம் அது பிறகு அந்த அடுத்த ரெண்டு எடுங்க. இந்த மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா அவசரப்பட்டு எடுத்தீங்கன்னா பத்து விஷயங்கள் ஐந்தையும் இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்ல வருது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஹிடன் மெசேஜ் பிஹைண்ட் உங்களுடைய செய்திகளுக்கு மேட்சிங்கா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பேச்சு வார்த்தைகள்ல சத்தியம் பண்றீங்க, ஒரு விஷயத்துல உறுதிப்படுத்துறீங்க, நான் உறுதியா உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றதும் சத்தியம். கவனம். ஏன்னா ஸ்வாட்ஸ் அப்படிங்கிறது டப்புன்னு வெட்டி விட்டுரும், கட் பண்ணி விட்டுரும். எனக்கு எனக்கு இது தேவையே இல்லை, இவங்க ஏன் இப்படி பேசுறாங்க, என்ன ரொம்ப பிளான்டா பேசிடாதீங்க. அதனால கவனம். நீங்க வளர்ச்சி அடைந்து கொண்டிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில பேருக்கு வந்து வாய்ப்புகள் உங்களை தேடியும் வரும். அந்த மாதிரி விஷயங்களையும் கவனம் வேணும். ஸோ வார்த்தைகளை கவனம் இருக்கணும், முடிவுகள் எடுக்கிற முடிவுகள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அவசரம் இருந்தாலும் கூட கவனமா யோசிச்சு முடிவுகளை எடுக்கிறது நல்லது. கடல் தாண்டி போறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இங்க இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. இதை பத்தி சொல்றதுக்கு வந்து அனைத்தும் வளர்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. அப்ப பிளாக் டீ அப்படிங்கிறது ஒரு பெரிய கசப்பான அனுபவங்களோ இனிப்பான அனுபவங்களோ அதுல இருந்து நீங்க வெளியே வரீங்க, ஒரு பெரிய உலகத்தை உருவாக்குறீங்க, இல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வந்தாலும் நீங்க அதை உருவாக்குறீங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஏக்கங்கள் இருந்தாலும் கூட கவனமாக யோசிச்சு திட்டம் போட்டு தான் அடுத்த பகுதி வாழ்க்கைக்கு போறீங்க. வாழ்த்துக்கள். ஸோ இருந்தாலும் தனுசு ராசிக்காரவங்களுக்கு இந்த ஆறாவது மாசம் முதல் பதினைந்து நாட்கள் என்ன அறிவுரை, என்ன செய்தி சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம கேட்போங்க. ஸோ அந்த தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஆறாவது மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஆறாவது மாசம் பதினைந்தாம் தேதி வரை எப்படி இருக்கு, மொத்தமாக என்ன செய்தி இருக்கிறது? இன்னும் ஒரு கார்டு உங்களுக்கு எடுக்கிறாங்க, ரொம்ப நல்ல கார்டு வந்திருக்கு. ஸோ என்ன செய்தி இருக்கிறது, என்ன அறிவுரை? Very nice. Okay okay the two of pentacles. So கரெக்டாக ஜகல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஜகல்னா இதுல கொஞ்சமா இருக்கு, இதுல கூட இருக்குன்னா இந்த கூடையா இருக்கக்கூடிய பழங்களை எடுத்து, இங்க பத்து பழம் இருக்கு, இங்க வந்து இங்க வந்து ஒரு பன்னெண்டு பழம் இருக்கு, இங்க வந்து பத்து பழங்கள் இருக்கு அப்படின்னா இந்த ரெண்டு பழத்தை தூக்கி இதுல போட்டுக்குவோம். அந்த மாதிரி ஒரு சமநிலைப்படுத்திக்கக்கூடிய தன்மை, திறமை, பலம் உங்களுக்கு இருக்கும் ஏ அப்படின்னு சொல்ல வராங்க. டூ ஆஃப் பென்டிகல்ஸ் அப்படிங்கிறது கரெக்டா ஜகல் பண்ணுவீங்க. ரெண்டு விஷயங்கள் உங்க கையில இருக்குன்னாலும் இந்த விஷயத்தை எப்படி திட்டம் போடணும், இந்த விஷயத்தை நான் எப்படி மேல கொண்டுட்டு வரணும், இந்த விஷயத்தை எப்படி சமநிலைப்படுத்தணுங்கிறத கரெக்டா திட்டம் போட்டு செய்யக்கூடிய தன்மையும் பலமும் உங்களுக்கு இருக்கும்.
அதனால சமமா அதை பண்ணுவீங்க அண்ட் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே வருவீங்க. நம்ம வந்து சொன்ன பார்த்தீங்களா, நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ்ல வந்து கொஞ்சம் கவனம் வேணும்னு, அதே கவனம் தான் இங்கேயும் சொல்லப்படுது. அந்த அறிவுரை உங்களுக்கு கொடுக்குறாங்க. மறைமுகமான ஹிடன் மெசேஜ் நான் முதல் சொன்னேன்ல, அதே தான் இங்கேயும் வராங்க. இது இன்னும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா சொல்றாங்க. கவனம், நீ வளர்ந்து வரும் பொழுது உன்னை நோக்கி வர்ற எந்த ம மக்களா இருந்தாலும் சரி, உனக்கு தெரிந்தவனா இருந்தாலும் சரி, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் அப்படின்னா இது வந்து உங்க முன்னுக்கு ஒரு பேச்சு ஒண்ணு பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒரு பேச்சு ஒண்ணு பேசுவாங்க. ஜாக்கிரதை. முன்னுக்கு அழகா பேசிட்டு பின்னாடியே பேக் ஸ்டாபிங், அதாவது பேக் ஸ்டாபிங்னா பின்னாடியே குத்துறது, கத்தியை வச்சு குத்துறது, ஏமாத்துறது, பொய் சொல்றது, துரோகம், இந்த மாதிரி இருக்கும். இது ரொம்ப நாள் கழிச்சுதான் உங்களுக்கு அது வெளிச்சத்துக்கு வர இருக்கும். சீக்கிரத்துல தெரியாதுன்னா அந்த அளவுக்கு ரொம்ப அழகா தெரிவாங்க. அதனால கவனம். ஒரு சில தனுசு ராசிக்காரவங்களுக்கு ஒருவேளை நீங்க இத அனுபவிச்சிருக்கலாம், இல்ல தெரிஞ்சிருக்கலாம், எனக்கு யாருன்னு தெரியும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கலாம். ஸோ என்ன இருந்தாலும் ஜாக்கிரதை, பேச்சுவார்த்தைகள்ல ஜாக்கிரதை, முடிவுகள் எடுக்கிறதுல ஜாக்கிரதை. நான் உறுதிப்படுத்துறேம்மா உனக்கு நான் அதை தரேன் அப்படின்னு சொல்ற விஷயங்கள்ல ஜாக்கிரதை. அதனால அழகா ஜகல் பண்றீங்க, திட்டம் போட்டு கவனமாக வளர்ச்சியை நோக்கி போறீங்க. டூ ஆஃப் பென்டகல்ஸ்ங்கிறது ஒரு சில பேருக்கு ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். உங்களுக்கு வாய்ப்புகள் முத சொன்ன பார்த்தீங்களா, உங்களை நோக்கி வாய்ப்புகள் வரும்னு, அந்த மாதிரி வாய்ப்புகள் வரும். வந்த வாய்ப்புகளையும் கவனமாக திட்டம் போட்டு அதை சமநிலைப்படுத்துவீங்க. ஸோ மொத்தமாக தனுசு ராசிக்காரவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த முதல் பதினைந்து நாட்கள் தனுசு ராசிக்காரவங்க உங்களுக்கு இன்னொரு தனுசு ராசிக்காரவங்க தெரிஞ்சிச்சுன்னா அவங்களுக்கும் இதை பகிர்ந்துக்குங்க. ஒரு ஆறுதலாகவும் வழிகாட்டுதலாகவும் இருக்கும். கண்டிப்பாக உங்களை நான் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.